பாஜகவில் இணையும் sengottaiyan மோடி அமித்ஷாவை சந்திக்க திட்டம். ரகசியமாக டெல்லி செல்லும் அதிமுக எம்எல்ஏ. நான் இக்கட்டான சூழலில் இருக்கிறேன், ஆனால் பல வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்ந்து விடமாட்டேன் என்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan chanakya ஆண்டு விழாவில் பரபரப்பாக பேசியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளரான முன்னாள் முதல்வர் edappadi பழனிசாமிக்கும் அந்த கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான sengottaiyaனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாக தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் சென்னை ரங்கராஜ் பாண்டேவின் chanakya 6ஆம் ஆண்டு விழா சென்னையில் நேற்று நடந்தது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் sengottaiyan சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார்கள். இந்த விழாவில் sengottaiyan பேசும்போது, நான் நல்லதை பாராட்டுவேன், ஒருவரின் ஆளுமை திறமை கண்டிப்பாக பாராட்ட வேண்டும், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எங்களின் மனதில் இருப்பதை நான் வெளிப்படையாக கூற விரும்புகிறேன். இன்று காலை செய்தியில் பார்த்தேன், இந்தியாவில் சிறந்த பிரதமர் இருக்கிறார் என்று Narendra Modi வரலாற்றை படைத்துள்ளார். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், ரஷ்யாவின் அதிபர் புதின் சொன்னார், உக்ரைனுடன் போர் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த போரை நிறுத்தி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக உறவை கொண்டு வருவதற்காக இரண்டு தலைவர்கள் முயற்சி மேற்கொண்டனர் என்று கூறி அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் பாரத பிரதமர் பெருமதிப்பிற்குரிய Narendra Modi யை பாராட்டியுள்ளார். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், யார் நல்லது செய்தாலும் பாராட்ட வேண்டும் என்றார். இந்தியாவின் எல்லைக்கோட்டில் உள்ள வங்கதேசத்தில் தீவிரவாதம் எப்படி இருக்கிறது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் ஜெயலலிதா கூறினார். கார்கில் யுத்தம் வருவதற்கு முன்பாகவே, இந்தியாவில் உள்ள உளவுத்துறை கண்காணிப்புக்கு முன்பாகவே அங்கு தீவிரவாதிகள் நுழைந்து விட்டனர் என்று மத்திய அரசுக்கு எடுத்துக் கூறியவர் ஜெயலலிதா. அப்படி தேசபக்தி உள்ளவர் ஜெயலலிதா. நான் இக்கட்டான சூழலில் இங்கு நின்று கொண்டிருப்பதை உங்களால் உணர முடியும். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் பேசியது போல் நான் பேச முடியாது. அவர் ஒரு கட்சியின் தலைவர். எதை வேண்டுமானாலும் மனதில் உள்ளதை அவரால் பேச முடியும். ஆனால் நான் அளந்து பேசியாக வேண்டிய இக்கட்டான சூழலில் உள்ளது. ஒரு வார்த்தை தவறிவிட்டால் என்ன வரப்போகிறது என்று வெளியே இருக்கிற தொலைக்காட்சிகள் காத்து கொண்டிருக்கின்றன. நான் உள்ளே வந்தவுடன் என்னிடம் இரண்டு கேள்விகளை கேட்டனர். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளீர்கள், நீங்கள் எப்படி அவரை சந்தித்து உள்ளீர்கள் என்று கேட்டனர். நான் அவர்களிடம் கூறினேன், அதிமுகவின் 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சென்றோம், நான் மட்டும் போகவில்லை. எனக்கு இன்றைய தேவை என்னவென்றால் என் பகுதி மக்களின் நலன்தான். என் பகுதி மக்கள் விவசாயிகள் 2 நாட்களுக்கு முன்பு என்னை வந்து சந்தித்தனர். பவானி ஆற்றங்கரையோரத்தில் சுற்றுச்சூழல் பாதிப்படையும் வகையில் ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஒரு 200 பேர் என்னிடம் மனுக்களை தந்தார்கள். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடம் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக அங்கு சென்றேன். அது பெரிய செய்தியாக போய்க் கொண்டிருக்கிறது. ஒரு சட்டசபை உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது என்பது சாதாரணமான நிலை.
ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக அவரிடம் அனுமதி பெற வேண்டும். ஆகவே அதுவெல்லாம் விமர்சனமாக இருக்கும் இக்கட்டான சூழலில்தான் நான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றும் செய்யப்போவது இல்லை. எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயர்வானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மகாகவி பாரதியார் சொன்னது போல சில வேடிக்கை மனிதர்களைப் போல் வீழ்ந்து விட மாட்டேன் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றார். sengottaiyan இப்படி பேசி அமரும்போது ரெங்கராஜ் பாண்டே எதையும் சொல்ல மாட்டேன், எதையும் சொல்ல மாட்டேன் என்று கூறி எல்லாத்தையும் சொல்லிவிட்டீர்களே அண்ணன் என்று கமெண்ட் செய்தார். இதனால் sengottaiyan விரைவில் பாஜகவில் இணைகிறாரா என்ற கேள்விகள் எழத் தொடங்கியுள்ளன.